மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
ஹரி ஓம் நம ஹர ஓம் நம ஓம் விஷ்ணுமாயே நமக. சேலரும் பொன்கிரீடம் மரகத வழி ஒழுகும் நல்பதக்கம் சாருஸ்ரீ பூநூலும் திருவயிற்றின் மேல் பட்டுடுத்தி ஆலோலம் பொன்முடிக்கோல் வலது கரமது பின்னே வாமகை கபாலம் சேரும் போத்தின் புறமமரும் ஒரு விஷ்ணுமாயனை தொழுதேனே. ஹரி ஓம் நம ஹர ஓம் நம ஓம் விஷ்ணுமாயே நமக. ஓம் வரதாய நமக, வரப்பிரசாதாய நமக, வந்திதாய நமக, மந்தாத்மயாய நமக, பூதகராய நமக, பிரேதகராய நமக, மாரணகராய நமக, பந்தனகராய நமக, முக்தாய நமக, முக்தி பிரசாதாய நமக, சர்வாத்மயாய நமக, சாத்தியாய நமக, சர்வ வரதாய நமக, சின்மாயனாய நமக, சித்தாய நமக, சமஸ்ததோஷ நிவாரணாய நமக. ஹரி ஓம் நம ஹர ஓம் நம ஓம் விஷ்ணுமாயே நமக. சரணம் அகம் பிரபத்தே. அறிவுக்கு எட்டாதவன், ஆன்மாவை தொடக்கூடியவன், சர்வ வல்லமை மிக்கவன், இவனால் முடியாது இவனால் முடியாது என்று சொல்லக்கூடிய அற்புதமானவன். கண் கலங்கி நின்ற பொழுதும் யாருமேயே இல்லையே என்ற அனாதையான ஒரு நிலை வந்த பொழுதும் நான் இருக்கிறேன் மகனே என்ற இந்த சிவசுதன். வாழ்க்கையில் இதை பார்க்கறதும் கேட்கறதும், ஏன்னா இவனை வந்து புகையின் வடிவமாக தான் சொல்லுவாங்க. தூமாவதி தாயாரையும் விஷ்ணுமாயனும் புகை வடிவமாக தான் சொல்லுவாங்க. அதை வடமொழி ஸ்லோகத்திலே சொல்கிறாங்க. மேகஷியாமம் பிரசன்யாசம் நானா அலங்கார சம்பிதம் ரத்தமாலம் வரதரம் தூம்ராட்சம் மகிஷவாகனம் தண்டம் கட்கம் சமாயுக்தம் கேடகேன சமணிதம் பானபாத்திரம் சமாயுக்தம் விஷ்ணுமாயம். விஷ்ணுனுடைய வடிவம் விஷ்ணுமாயம். சரணம் அகம் பிரபத்தையே, விஷ்ணுமாயே சரணம் அகம் பிரபத்தையே. இந்த மேக சியாமம் என்பது அந்த மேகத்தினுடைய நிறம் கரும்புகை மாறி இருக்கக்கூடியவன். தன்னுடைய அடியார்களையும் தன்னை நம்பினவங்களையும் இந்த வடிவத்தில் தான் காட்சியளிப்பான். இன்னைக்கு ஒரு கிரகண நேரத்தில், பௌர்ணமி நேரத்தில் என் விஷ்ணுமாயாவுடைய திவ்ய தரிசனம். இதை பார்ப்பவர்களும் கேட்பவர்களும் வாழ்க்கையில் எல்லா நலமும் விளையிலும் நல்லோர் ஒருவர் உள்ளரேல் அவர் பொருட்டு பெய்யென்றால் பெய்யும் மழை என்பது போல என் விஷ்ணுமாயன் கருணையே வடிவானவன், சிவசூதன் அப்பேற்பட்டவன் தான். என் தாயின் மடியில் அமர்ந்து என் தாய்த்த கையில் கொடுத்த அந்த முடிக்கோலோடு காட்சியளிக்கக்கூடியவன். அற்புதமான ஒரு வடிவம் மட்டுமல்ல, கருணையின் வடிவம். எத்தனையோ மலைகளுக்கும் நதிகளுக்கும் அலைந்து திரிந்த பொழுது கூட என் மனம் ஆறுதல் அடைந்தது இவனுடைய திருவடியை தான். நீங்களும் இதை பார்க்கின்ற கேட்கின்ற அனைவருடைய வாழ்க்கையிலையும் என் விஷ்ணுமாயா கருங்குட்டி எல்லா நலனையும் வளரும். திரும்பவும் ஒரு முறை சொல்கிறேன். மேக ஷியாமம் பிரசன்யாசம் நானா அலங்கார சம்மிதம் ரத்தமாலம் பரதரம் தூம்ராட்சம் மகிஷவாகனம் தண்டம் கட்கம் சமாயுக்தம் கேடகேன சமணிதம் பானபாத்திரம் சமாயுக்தம் விஷ்ணு ரூபம் சிவாம்சம் பஜாமியகம் சரணம் அகம் பிரபத்தை. எந்த மந்திரம் வேண்டாங்க, எந்த தந்திரம் வேண்டாங்க, எங்கும் சென்று அலைய வேண்டாம், யாரிடமும் கெஞ்ச வேண்டாம். ஒரே ஒரு முறை விஷ்ணுமாயா விஷ்ணுமாயா என்று கண்ணீரோடு கருணையோடு இவனை நாம் நினைப்போமானால் கண்டிப்பாக ஆபத் பாந்தவன் அநாதை ரட்சகன் விஷ்ணுமாயா.